Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் நம்ம பார்க்க போகிறது நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப சேர்க்க வேணாம், இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும் ரொம்ப சேர்த்தா. 1/4 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஸோ வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகையும் நல்லா பொரிய விட்டுடுங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். வெந்தயம், கடுகு, சோம்பு இது 3 மட்டும்தான் நான் கருவாட்டு குழம்புக்கு எப்போதுமே சேர்ப்பேன். ஸோ நல்லா அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிய விடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் உடனே நீங்கள் அந்த பூண்டு வந்து எப்போதுமே சேர்த்துக்கோங்க. சில பேர் லாஸ்ட்டில் சேர்ப்பாங்க, அதை விட இந்த மாதிரி எண்ணெயில் பொரிய வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே கருவாட்டு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், அப்புறம் கேழ்வரகு கூழ், பழைய சாதம், இதுக்கெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கூழும் பழைய சாதமும் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கருவாடு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா பழுத்த தக்காளி வந்து மீடியம் சைஸில் 2 சேர்க்க போகிறோம். ஸோ நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நல்லா திக்காக வதங்கி வரும்.
ஸோ இன்னொரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ணும்போது தக்காளியை நல்லா கையில் மசிச்சுட்டு போட்டோன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வர தக்காளி எல்லாம் சீக்கிரமாகவே வதங்க மாட்டேங்குது, அப்படியே கல்லு கல்லாக கிடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு போட்டிங்கனாலும் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூளை வந்து மிளகா அண்ட் மல்லி ரெண்டும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் தனியாத்தூள் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக மிளகா தனியாக மல்லி தனியாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கொதித்து வத்துற அளவுக்கு வரட்டும். ஸோ இப்போ ஓரளவு நல்லா தண்ணி வந்து வத்திடுச்சு, கொஞ்சம் திக்னஸாகவும் மாறியிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டு இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடையும் இதோட சேர்த்துக்கலாம். ஸோ 2 வாழைக்கருவாடு துண்டு இருந்தது, நான் அதையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெத்திலி கருவாடுன்னு சொல்லிட்டு அதையும் சேர்க்குறீங்களேன்னு கேட்காதீங்க. ஸோ கருவாடு க்ளீன் பண்ணும்போது நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் உள்ளே இருக்கிற அந்த மண் எல்லாமே போயிடும். ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மண் இருக்காது உள்ளே. ஸோ இப்போ கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம நெத்திலி கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். So thank you.